ஞானானந்தமயம் தெய்வம் நிர்மல்படிக் தேவம் ஆதாரம் சர்வ வித்யா நாக நேர்கள் அனைவருக்கும் அஸ்ரோகே சயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள் மாத பலன் விஸ்வாவசு வருஷம் ஆனி மாதம் பதினஞ்சு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சிலிருந்து பதினாறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வருடம் உண்டான காலகட்டத்தை ஆனி மாதம்னு தமிழ் மாதமான அதாவது சித்திரையிலிருந்து மூன்றாவது மாதமும் உத்தராயணத்தின் ஆறாவது மாதமும் சொல்லக்கூடியது அதாவது இதுவே கடைசி மாதம் உத்தராயணத்தினுடைய கடைசி மாதம் அதுக்கு அடுத்தது வந்து தட்சிணாயணம் பிறக்கும் பொதுவாகவே மாத கிரகங்கள்னு சொல்லக்கூடியது சூரியன் செவ்வாய் புதன் மற்றும் சுக்ரன் இந்த நான்கு கிரகங்களுடைய மாற்றங்களை வச்சு தான் பேசுவோம் நம்ம வந்து இந்த சூரியன் ஒரு ராசியிலிருந்து அடுத்த ராசிக்கு செல்றதை வச்சு சூரியனுடைய மாற்றங்களை வச்சுத்தான் மாதத்தை நிர்ணயம் செய்வோம் அதனால் வந்து சூரியன் ஒரு ராசியிலிருந்து மடுத்த ராசிக்கு செல்லக்கூடியதை சௌரமான மாதம் அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில் நம்ம வந்து தமிழ்நாடு மற்றும் பஞ்சாப் இந்த மாதிரியான மாநிலங்கள் கொண்டாடுக சொல்றது மிச்ச மாநிலங்கள் அப்படின்றது வந்து சந்திரமானம்னு சொல்லக்கூடிய அமாவாசைக்கு அடுத்த நாளோ பௌர்ணமி அடுத்த நாளோ இருக்கக்கூடிய நாட்களை மாதம் பிறந்ததாக எடுத்துக்கொள்வது இந்த மாதம் ஆனி மாதம் இந்த மாதத்தில் முதல்ல வரக்கூடிய மாற்றங்கள் என்னென்ன அதாவது கிரகங்களினுடைய மாற்றங்கள் என்னென்ன மாத கிரகங்களின் மாற்றங்கள் என்னென்ன இருக்கு இந்த மாசத்துல இருக்கக்கூடிய கோல்சாரம் என்ன அதை தவிர இந்த மாதத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் என்ன அப்படின்றத பார்ப்போம் அதற்கு பிறகு ஒரு ஒரு ராசியாக மேஷம் முதல் மீனம் வரை எப்படி இருக்கு அப்படின்றதையும் பார்க்கலாம் இந்த மாதத்தினுடைய கோல்சாரம் அப்படின்னு சொல்லும்போது மேஷத்தில் சுக்கரன் மிதுனத்தில் மூன்று கிரகங்கள் அதாவது புதன் குரு மற்றும் சூரியன் ஏன்னா மிதுன மாதம் அப்படின்றதுனால சூரியனும் மூன்றாம் இடத்துல இருக்கு ஐந்தாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடியது அப்படின்னு பார்த்தேன்னா சிம்மம் சிம்மத்தில் இரண்டு கிரகங்கள் அதாவது செவ்வாயும் கேத்துவும் இருக்குது அது தவிர பார்த்தேன்னா பதினொன்றாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய கும்பத்தில் சனி மற்றும் ராகு இந்த ரெண்டு கிரகங்கள் மொத்தமாக பார்த்த இல்லையானால் இந்த மாதம் ராகு கேத்துவுக்குள்ளே எல்லா கிரகங்களும் அடைப்பட்டு இருக்கு இது ஒரு விஷயத்தை நம்ம கூர்மையாக கவனிக்கணும் அதனால் நம்மளுடைய முயற்சிகள் எல்லாவற்றையும் வந்து வெளிநாட்டில் இருக்கக்கூடியவர்கள் அந்நிய சக்திகள் எடுத்துக்கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக இருக்கும் இந்த காலகட்டங்களில் போடுகிற முயற்சி நம்மளுக்கு பெரிய வெற்றியை தரக்கூடிய காலகட்டமாக அமையும் சரி இந்த மாதத்தில் வரக்கூடிய கூடிய மாற்றங்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா சூரியன் நான் ஏற்கனவே சொன்னேன் பதினஞ்சு ஆறு அன்னிக்கு வந்து மிதுனத்துக்கு வந்துடுறார் அதனால தான் ஆணி மாதம் அப்படின்னு சொல்லக்கூடியது அதற்கு பிறகு இந்த மாதத்தில் இருபத்தி ரெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னிக்கு புதன் மிதுனத்திலிருந்து கடகத்துக்கு போகிறார் அதாவது அவருடைய ராசியிலிருந்து கடகத்துக்கு போகிறார் ஒரே வாரத்திலையும் அதற்கு பிறகு இருபத்தி ஒம்போது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அதாவது ஒரு பதினஞ்சு நாளில் ஆணி மாதத்தில் சுக்ரன் அவருடைய சொந்த வீட்டில் போய் ஆட்சிக்கு போகிறார் அதாவது மேஷத்திலிருந்து ரிஷபத்துக்கு போகிறார் இந்த ரெண்டு மாற்றங்கள் தான் இந்த மாதத்தினுடைய பெரிய மாற்றங்களாக இருக்குது மிச்சப்படி எல்லாமே வந்து வருட கிரகங்கள் அதே இடத்துல இருக்குது அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை அதை தவிர செவ்வாயும் மாற்றம் இந்த மாதம் இல்லை சரி இந்த மாதத்தில் பார்த்த இல்லையானால் என்னென்ன விசேஷங்கள் வருது அப்படின்னு பார்த்தோம்னா ஆணி மாதம் அப்படின்னு எடுத்தோம்னாலே முதல்ல சொல்லக்கூடியது ஆணி திருமஞ்சனம் அப்படின்னு சொல்லக்கூடியது ஏன்னா நடராஜருக்கு ஆறு முறை தான் ஒரு வருடத்திற்கு திருமஞ்சனம் பண்ணுறாங்க அதில் வந்து ஆணி திருமஞ்சனம் மிகவும் விசேஷம் ஆணி உத்தரத்தண்ணிக்கு பண்ணக்கூடியது இந்த ஆணி உத்தரம் அப்படின்னு சொல்லக்கூடியது ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னிக்கு வருது அதை தவிர பார்த்த இல்லையானால் இந்த மாதத்தில் ஆணி கேட்டை ரங்கநாதருக்கு திருமஞ்சனம் அதாவது ஜேஷ்டா ஜேஷ்டாபிஷேகம்னு சொல்லக்கூடியது இந்த ஆணி கேட்டை அப்படின்றது வந்து எட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வருது அதற்கு பிறகு பார்த்த இந்த மாதம் ஆனி மகம் மிகவும் விசேஷமான நாள் இப்ப இருக்கக்கூடிய அழகிய சிங்கர் நாற்பத்தி ஆறாவது பட்டத்தின் அழகிய சிங்கர் ரங்கநாத யந்திரன் அப்படின்றவர் இந்த அழகிய சிங்கரின் திருநக்ஷத்திரம் அப்படின்னு சொல்லக்கூடியது ஆணி மகம் அது தவிர சைவ குரோவர்கள் நால்வர்னு சொல்லக்கூடிய மாணிக்க வாசகர்களுடைய இந்த இது வந்து திருநட்சத்திரம்னு சொல்கிறேன் அதனால் சைவ குரவர்களுக்கும் மிகவும் ஏற்றமான நாள் அதுவும் மாணிக்க வாசகருக்கு மிக மிகவும் ஏற்றமான நாள் இது இது வந்து என்றைக்கு வருது அப்படின்னு பார்த்தேன்னா முப்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்றைக்கி வருது சரி அருணகிரிநாதர் பிறந்த தினம் அப்படின்னு சொல்லக்கூடியது அருணகிரி ஆணி மூலம் அப்படின்னு சொல்லக்கூடியது எட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அதாவது ஒம்பது ஏழு எட்டாம் தேதி அன்னைக்கு ஆணி கேட்டை கேட்டை கெடுத்தது மூல நட்சத்திரம் ஒன்பதாம் தேதி அன்னைக்கு அவர் வந்து அருணகிரிநாதரை பத்தி சொல்லவே வேண்டாம் அதாவது சைவ சைவ சமய பாடல்கள் நிறைய எழுதியிருக்காரு அதனால அருணகிரிநாதரை பற்றி ஒரு பெரிய இது இருக்கு அருணகிராதர் பிறந்த நாளாக சொல்லக்கூடியது அதற்கு பிறகு ஆனால் ஆனி அமாவாசை இந்த மாசம் வந்து இருபத்தி ஐந்து ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு ஆணி அமாவாசை சூரியனும் சந்திரனும் ஒரே பாகையில் வரக்கூடிய ஒரே ராசியில் வரக்கூடிய நாள் அதே போல் பத்தாம் தேதி அதாவது பத்து ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு பௌர்ணமி அதாவது பௌர்ணமி ரொம்பவுமே விசேஷம் ஆனி பௌர்ணமி அப்படின்னு சொல்லக்கூடியது மிகவும் விசேஷமான காலகட்டமாக சொல்லக்கூடியது அதனால் வந்து இந்த காலகட்டங்கள் இந்த மாதத்தில் வரக்கூடிய விசேஷமான நாட்களாக சொல்கிறோம் சரி இந்த மாதத்தில் ஒரு ஒரு ராசியாக மேஷம் முதல் மீனம் வரை எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்கலாம் அதற்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் ஸ்ட்ராலிங்கில் போயிட்டுருக்கோம் உங்களுக்கு அஸ்ட்ரலாஜிக்கல் கன்சல்ட் ஆனின் நீங்கள் எனக்கு ஃபோன் பண்ணுங்கள் உங்களுடைய டேட்டு டைமு பிளேஸ் ஆஃப் பர்த் உங்களுடைய பெயர் உங்களுடைய தாய் தகப்பனார் பெயர் இது மட்டும் எனக்கு அனுப்புங்க என்னுடைய கட்டணம் என்ன அப்படின்றத சொல்கிறோம் நீங்கள் வந்து அந்த கட்டணத்தை அனுப்பி அதனுடைய ரசீதையும் வந்து வாட்ஸ்அப் பண்ணுங்க அதற்கு பிறகு உங்களுடைய ஜாதகத்தை போட்டு அப்பாயின்மெண்ட் கொடுக்குறேன் நான் இதுவரையிலும் பார்த்தேலாம் ஒரு அதாவது நிறைய பேர் அவள் வந்து ஜாதகத்தில் அவருடைய நட்சத்திரமே சந்தியில் இருக்குது அதனால் வந்து நட்சத்திரமே தெரியாத அளவுக்கு இருக்கா ஐம்பது வயசு ஐம்பத்தஞ்சு வயசுலாம் இருக்கிறவாள்லாம் பார்த்தேன்னா நட்சத்திர சந்தியில் வந்து அவள் என்ன ராசின்னே தெரியாமல் அர்ச்சனை பண்ணிட்டு இருக்கா அதாவது மேஷரா அப்படின்னு சொல்லி கிருத்திக நட்சத்திரம் அர்ச்சனை பண்ணிட்டு இருப்பான் கிருத்திக இரண்டாம் பாதத்தில் இருப்பான் அதனால பார்த்தேன்னா ரிஷபராசிக்கு உண்டான யோகனுடைய தசை நடக்கும் ஆனால் இப்போ மேஷ ராசிக்கு உண்டான யோகருக்கு அது வந்து ஏற்ற திசையாக இருக்காது ஸோ அந்த மாதிரியான பிரச்சனைகள்னால அவருக்கு நல்ல திசை தானே ஏன் இப்படி நடக்கிறது அப்படின்னு கேட்டுருப்பா சந்தி இருக்கிறதுனால மிகப்பெரிய பிரச்சனைகள் வரக்கூடும் அதனால் உங்களுடைய ஜாதகத்தில் ராசி சந்தி நட்சத்திர சந்தி நட்சத்திர பாத சந்தி லக்ன சந்தி என்ன இருக்குன்றதை பார்த்துட்டு அதற்கு பிறகு உங்களுக்கு நான் அப்பாயிண்ட்மெண்ட்டு கொடுத்துட்டு உங்களுடைய டிஸ்கஸ் பண்ணுறேன் சரி இப்போ மேஷம் முதல் மீனம் வரை ஒரு ஒரு ராசியாக இந்த ஆணி மாதம் விஸ்வாவசு வருஷம் பதினஞ்சு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு முதல் பதினாறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரை உண்டான காலகட்டம் அப்படின்றத பாருங்க கன்னி உத்தரம் ஹஸ்தம் சித்திரை இந்த மூன்று நட்சத்திரம் ஒன்பது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதின்னு சொல்லக்கூடிய ஒரு புதன் இந்த மாசம் பார்த்தேன்னா விஸ்வாவாச வருஷம் ஆணி மாசத்துல பார்த்த உங்களுடைய அதாவது வருட கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சனி ராகு கேத்து இவெல்லாம் வந்து நல்ல ஒரு பொசிஷன் இருக்க ஒன்றும் பிரச்சனை இல்லை ஆனால் குரு பத்தாவணத்தில் இருக்காரே சார் அப்படின்னா குரு பத்தாவணத்தில் இருக்கிறதுனால தொழிலில் மாற்றங்கள் அமையும் புதிய வேலை அமையக்கூடிய வாய்ப்பு உண்டு இந்த மாதத்தில் பார்த்தாலே ஆனால் பொதுவாகவே மாத கிரகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய சூரியன் செவ்வாய் புதன் மற்றும் சுக்ரன் இந்த நான்கு கிரகங்களினுடைய மாற்றத்தை வச்சு தான் இந்த மாதத்தினுடைய பலனை சொல்லுவோம் இந்த மாதத்தில் பார்க்கும் பொழுது உங்களுடைய ராசிக்கு அதாவது ஆறாம் இடத்துல சனியும் ராகுவும் இருக்கிறதுனால எல்லா விதமான போட்டிகளிலும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு அதைவர பார்த்த இல்லையானால் உங்களுக்கு புதிய வேலைகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு உங்களுடைய ராசிக்கு பார்த்தேன்னா ரெண்டு ஒம்போதின் அதிபதின்னு சொல்லக்கூடிய சுக்கரன் அதாவது குடும்பாதிபதி அவர் வந்து எட்டாம் இடத்துல மறைஞ்சிருக்கார் இந்த இவ்வளவு நாள பாத்தேன்னா குடும்பாதிபதி வந்து எட்டாம் இடத்துல மறையிறது அது வந்து அந்த அளவு விசேஷத்தை கொடுக்காது இருந்தாலும் குடும்ப ஸ்தானத்தையே அவருடைய ஸ்தானத்தையே அவர் பார்க்கறார் இதை விட பார்த்த ஒரு பதினஞ்சு நாள் அதாவது இருபத்தி ஒம்போது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கு அப்புறம் பார்த்தேன்னா உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்திலேயே சுக்கரன் வந்துடும் ஒன்பதாம் இடத்துல சுக்கரன் வரும்பொழுது உங்களுக்கு ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுப்பார் திடீர் பாகியத்தை வாய்ப்புகள் உண்டு அதாவது எது இருக்கீங்களோ அது நிச்சயமாக நடக்கக்கூடிய காலகட்டமாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருபத்தி ஒன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி மேலே மேல சுக்கரன் மாறினதுக்கு அப்புறம் திடீர் மாற்றங்கள் உங்களுக்கு வரும் இந்த மாசத்துல உங்களுக்கு பார்த்தலையான இல்லையானால் புதன் உங்களுடைய ராசிநாதன் பத்தாம் இடத்துல இருக்கார் அதனால என்னதான் குரு இருந்தாலும் ராசிநாதனான புதன் ஆட்சி பெற்று போயிருக்கிறதுனால அவருக்கு அங்கே வந்து ரொம்ப ஒரு பவர்ஃபுல்லான பொசிஷன் இருக்கும் அவர் வந்து பெரிய ஏற்றத்தை நிச்சயமாக கொடுப்பார் உங்களுடைய செய்யக்கூடிய வேலையில் என்ன ஒரு பிரச்சனைகள் வந்தாலும் அதை சுமூகமாக அதை ஹேண்டில் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டு அது தவிர பார்த்து இல்லை ஏன்னால் புதன் வந்து பதினொன்றாம் இடத்துக்கு இருபத்தி ரெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கே வரர் ஒரே வாரத்திலே இந்த மாதம் பிறந்து ஒரே வாரத்திலே வரர் இந்த மாதம் பிறந்து ஒரே வாரத்தில் வரும்பொழுது பதினொன்றாம் இடத்துல லாபஸ்தானத்தில் ராசிநாதனே இருக்கிறதுனால நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் எல்லாமே வெற்றிகரமாக இருக்கும் மூத்த சகோதர சகோதரிகள் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றமான காலகட்டமாக வெற்றி பெறும் உங்களுடைய அபிலாஷைகள் எல்லாமே வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இந்த வாரம் இந்த மாதம் பார்த்தேடையானால் அதாவது ஆனி மாசத்துல பார்த்தேடையானால் உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல செவ்வாயும் கேத்துவும் இருக்கிறதுனால தூக்கத்தை கெடுக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு நல்ல தூக்கம் இருக்காது ஏன்னா அயன போக ஸ்தானத்தை கெடுக்கிறார் அதுவும் வந்து எட்டாம் அதிபதி பன்னெண்டாம் இடத்துல போயிருக்கிறதுனால ஷார்ட் ட்ரிப் வெளிநாடு வெளியூர் வெளிமாநிலம் போயிட்டு வரக்கூடிய பாகியத்தை கொடுப்பார் அதனால குடும்பத்தை விட்டு பிரிந்து போக வேண்டிய கட்டாயத்தையும் ஏற்படுத்துவார் இந்த மாதத்தில் பார்த்த உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறும் இருந்தாலும் சில நாட்கள் முயற்சிகளை தள்ளி போடுறது நல்லது அந்த சில நாட்கள்னு சொல்லக்கூடியது சந்திராஷ்டிரம நாட்கள் இந்த சந்திராஷ்டிரம நாட்கள் அப்படின்னு

அந்த காலகட்டத்தில் புதிய முயற்சி வேண்டாம் வெளியூர் ஓர் பிரயாணம் வேண்டாம்னு சொல்கிறோம் சரி மொத்தத்தில் பார்க்கும்பொழுது இந்த கன்னியா ராசிக்காரர்களுக்கு ஏற்றமான காலகட்டமாக அமைய போகிறது புதிய வேலை அமையக்கூடிய வாய்ப்பு போட்டிகளில் வெற்றி அமையக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு உங்களுடைய தொழிலில் மாறுதல்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு தூக்கங்கள் கிடக்கூடிய வாய்ப்புகள் உண்டு வெளிநாடு வெளியூர் போயிட்டு வரக்கூடிய பாக்கியங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு உங்களுக்கு திடீர் பண வரவு வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு பாக்கியங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு வெளிநாடு போய் படிக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இருபத்தி ஒம்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிக்கு மேலே கண்டிப்பாக போகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் உங்களுடைய ராசிநாதனே இருக்கிறதுனால எடுத்த காரியங்கள் எல்லாவற்றிலும் லாபங்கள் வாய்ப்புகள் உண்டு தொழிலில் அபரிமிதமான லாபங்கள் உண்டு பன்னெண்டாம் அதிபதியும் பன்னெண்டுக்கு பதினொன்னு இருக்கிறதுனால செலவுகள் சுப செலவுகளாக வரும் ஏற்றமான செலவுகளாக இருக்கும் மொத்தத்தில் பார்த்தலையானால் உங்களுக்கு தூக்கம் கிடக்கூடிய நல்ல வெற்றி செய்தி தரக்கூடிய மாதமாக இந்த விஸ்வாவசு ஆனி மாதம் அமையும் நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய நவநீத கிருஷ்ணன் கோவிலுக்கு போயிட்டு வாங்க நல்ல ஒரு ஏற்றமும் மாற்றமும் உங்களுடைய வாழ்வில் நிச்சயமாக வரும்